இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்று செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவக்காலத்தினுடைய 3வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். நினிவே நகரத்தில் மக்கள் தவறு செய்த பொழுது இறைவாக்கினர் யோனாவின் வழியாக இப்படிதான் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தார். இறைவாக்கினர் யோனாவினுடைய எச்சரிக்கையை ஆண்டவருடைய குரலாக கேட்டு அங்கே இருந்த மக்களெல்லாம் நோன்பு இருந்தார்கள், ஜெபம் செய்தார்கள், ஆண்டவருடைய மன்னிப்பிற்காய் மன்றாடினார்கள். அப்படி அவர்கள் மனம் மாறுகிற பொழுது ஆண்டவர் அவர்களை அழிக்கவில்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை, மாறாக மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அதே போல ஒரு எச்சரிக்கையை தான் இங்கே ஆண்டவர் கொடுக்கிறார். நம் ஆண்டவர் தண்டிப்பவர் அல்ல, அவர் யாரையும் அழித்து ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பவர் அல்ல. மாறாக பரிவுள்ளம் கொண்டவர், நமக்கு மன்னிப்பை கொடுத்து நாம் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர். எனவே இந்த வசனம், மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்பது அக்கறையோடு கூடிய ஒரு எச்சரிக்கையான வசனம்தான். நாம் ஒவ்வொருவருமே தவறு செய்கிற பொழுது சக மனிதர்களை இப்படியாக எச்சரிக்கை கொடுத்து ஒரு இறைவாக்கினரை போல அவர்களை நல்வழிப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். எல்லா நேரங்களிலும் நாம் வெறுமனே அன்பான வார்த்தைகளை சொல்லி தவறு செய்யக்கூடியவர்களை திருத்திவிடவோ அல்லது அவர்களுக்கு அறிவுரை கூறிவிடவோ முடியாது. சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளை சொல்லிதான் எச்சரிக்கையை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அது அக்கறை நிறைந்ததாக ஒரு மனிதன் வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான். அதே போல இந்த நற்செய்தி வாசகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உவமையிலே பார்க்கிறோம். தோட்டக்காரர் இன்னும் மரத்திற்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி வாய்ப்பு கொடுக்கிற பொழுது ஒருவேளை அடுத்த ஆண்டு அது கனி கொடுக்கலாம் என்று தோட்ட உரிமையாளரிடத்திலே பரிந்து பேசுகிறார். இதோ நம்முடைய புனிதர்கள் இந்த தோட்டக்காரரை போலதான் தோட்ட உரிமையாளரிடத்திலே பரிந்து பேசுகிறார்கள். எப்படி அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலே ரசம் தீர்ந்துவிட்ட நிலையிலே ஆண்டவர் இயேசுவிடத்திலே அந்த திருமண வீட்டிற்காய் பரிந்து பேசினாரோ, அந்த பரிந்துரையை கேட்ட ஆண்டவர் இயேசு அங்கே ஒரு புதுமையை செய்தாரோ, அதுபோல ஒவ்வொரு புனிதரும் இப்படியாக ஆண்டவருடைய இரக்கத்திற்காய் பரிந்து பேசுகிறார்கள். புனிதர்கள் ஆண்டவருடைய இதயத்திற்கு நெருக்கமானவர்கள், அவருக்காக வாழ்வை அர்ப்பணித்தவர்கள். எனவே அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு சலுகையும் உரிமையும் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. எனவே அவர்கள் வல்லமையோடு பரிந்து பேசுகிறார்கள். எனவே நாம் அனைத்து புனிதர்கள், காவல் தூதர்கள் வழியாக நாம் உதவி கேட்கிற பொழுது, ஜெப உதவி கேட்கிற பொழுது அவர்கள் நமக்காக பரிந்து பேசக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய பரிந்துரையால் தான் பல நேரங்களிலே நாமும் ஒரு புதிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், மன்னிப்பை பெற்றிருக்கிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே அந்த தோட்டக்காரரை போல நமக்காக பரிந்து பேசக்கூடிய நம்முடைய புனிதர்களுக்காய் நன்றி செலுத்துவோம். இன்னும் சிறப்பாக நம்மிடத்திலே இப்படியாய் ஒரு வாய்ப்பு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தோட்ட உரிமையாளரை போல, நம் ஆண்டவரை போல நாம் வாய்ப்பு கொடுக்கிறோமா? பல நேரங்களில் நாம் சக மனிதர்களுக்கு மன்னிப்பதற்கு, உதவி செய்வதற்கு, அவர்கள் நல வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு தேடி வருகிற பொழுது நாம் வாய்ப்பு கொடுக்க மறந்து விடுகிறோம். அவர்கள் செய்ய வேண்டியதை செய்யவில்லை, அவர்கள் கடமையிலிருந்து தவறிவிட்டார்கள் என்றெல்லாம் நாம் நீதி, நியாயம், சரி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் அப்படி பார்ப்பதில்லை. அவர் இரக்கம் நிறைந்தவர், பரிவு கொண்டவர், கணக்கு பார்க்காமல் வாய்ப்புகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக. கடவுள் படைத்த ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்திலே முக்கியம். ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் அவர்களை இந்த மண்ணுலகில் படைத்திருக்கிறார். அதற்கான உரிமை இருக்கிறது. நாமும் ஒருவர் மற்றவரிடத்திலே காட்டக்கூடிய அன்பின் வழியாக, உதவியின் வழியாக வாழ்வை கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்களும் எங்களுடைய தவறுகள், குற்றம், குறைகளிலிருந்து மனம் மாறுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் மன்னிக்கப்பட்டிருப்பது போல எங்களிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்களை நாங்கள் தாராள உள்ளத்தோடு மன்னிக்கவும் அவர்களுக்கு இரக்கம் காட்டவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உடல் நோய்களினால், மன நோய்களினால், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் முழுமையான உடல் உள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பமும் அன்பிலும் அமைதியிலும் ஒற்றுமையிலும் என்னாலும் வளரும்படியாய் செய்வீராக. எந்த விதமான நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாட்களிலும் அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதவும் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, உத்தரிக்கும் நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்தருளும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாக நீரே அருள் புரிய வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.